ஸ்டேஜில் அது முதல் முதல்ல வந்து எங்களோட கேப்டன் ஆஃப் த ஷிப் எங்கள் டைரக்டர் தான் அவர் எஸ்பி சக்திவேல் அவரால் தான் இன்றைக்கி இந்த படம் ஸோ அவருக்கு தான் பெரிய நன்றி அதுக்கப்புறமா வந்து அடுத்த டெக்னீஷியன்ஸ் இப்போ மியூசிக் அஜேஷ் அவ்வளோ அருமையான ஒரு மியூசிக் ஸ்டண்ட் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் அப்புறம் அவங்களோட டீம்மு அதுக்கப்புறம் நாய்ட் அவங்க ட்ரெயின் பண்ண அவர் செந்து அவர் மே அவர் வந்து லைக் லிட்ரலாக அவர் ஒரு பெரிய ஆளுங்க அது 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 ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி அந்த டாக் அந்த இடத்துல கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு ப்ரொ ப்ரொடக்ஷன் டைம் சேவ் பண்ணி கொடுத்தது வந்து அவர் அதுக்கப்புறம் வந்து டிஓபி அவர் பாண்டிக்குமார் சார் அவர் நிஜமாகவே பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ் அதுக்கப்புறம் எடிட்டர் சேன் லோகேஷ் அது நம்ம ஆர்ட் மாஸ்டர் ஆனந்த் சார் அவர் வந்து இப்போ அவரே சொன்னார் இல்லை உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாதுன்னு உண்மையாகவே உங்களுக்கு இது இது வந்து செட்டு வச்சுருக்காங்களா இல்லை நேச்சரா அப்படின்ற டிஃப்ரென்ஸ் தெரியாது தெரியாது உங்களுக்கு ஏன்னா அந்த அளவுக்கு படத்துல வந்து அவ்வளோ அழகா அந்த நேச்சுரலா காமிக்கணும் அந்த காடு அது எல்லாமே காமிக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு சார் அதுக்கப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் பண்ணது அழகிய கூத்தன் சார் மிக்சிங் ஹரிஷ் சார் அவர் அப்புறமா கலரிஸ் ரங்கா சார் இவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ் நான் ஓகே ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் அண்ட் இன்றைக்கி எங்களை வந்து பிளஸ் பண்ண வந்த மிஷ்கின் சார் அதுக்கப்புறம் தமிழ் பிரதர் தமிழரசன் அதுக்கப்புறம் அரு அருண் விஸ்வா சார் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அதே மாதிரி ரஜினி சார் அவருக்கும் எங்களோட ட்ரெய்லர் பார்த்துட்டு எங்களை வாழ்த்தின அவருக்கும் ரொம்ப நன்றி முக்கியமாக இந்த காஸ்ட் காஸ்ட் வந்து குணாநிதி அப்பானி சாரத்தை அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு இந்த படத்தில் பார்த்தாலே ஒரு பயம் வரும் படத்தில் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் செம்பன் வினோத் சார் தோழர் கொற்றவை எல்லோரும் பாராட்டினாங்க உண்மையாகவே மேம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க படத்தில் அதே மாதிரி ஓகே காஸ்ட் இது அப்புறம் அஜய் அதுக்கப்புறம் இதயகுமார் இவங்க ரெண்டு பேரும் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகியிருப்பாங்க நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க இந்த அலங்குன்ற பேரை வச்சு அந்த பசங்களை வந்து நீங்கள் நல்லா நாளைக்கு அந்தளவுக்கு அவங்க தெரியவாங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ மியூசிக் அஜேஷ் நான் சொல்லிட்டேன் தெரியுவேன் சார் ரொம்ப ஃபாஸ்டாக முடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு சொல்கிறானே சொல்ல குமரேஷ நான் நினை சொல்ல உங்களே சொல்லிடுறேன் இல்லை நம்ம வந்து இந்த மூவி வந்து இன்றைக்கி இல்லை ஃபஸ்ட்டு அடுத்து வந்து என்னோட இந்த படத்துக்கு வந்து ஒரு பேக் இருந்தது வந்து சபரிஷ் ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர் சபரிஷ் அவர்கள் ஏன்னா அவர் இருந்ததுனால ஓகே அவர் எல்லாம் நம்மளுக்கு பார்த்து பார்த்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அந்த அளவுக்கு படத்தை வந்து சரி நம்ம ஏதோ பண்ணுறோம் இவங்க வராங்க நம்ம அப்படிலாம் இல்லை ஒழுங்காக நான் வந்து நான் என்ன பண்ணுறேன் எல்லாமே கரெக்டாக அந்த இது பண்ணுறேன் எனக்கு வந்து சொல்லிட்டே இருப்பார் அவரும் ப்ரொடியூசர் தான் பட் ஸ்டில் எனக்கு வந்து எல்லாமே ஓகே நமக்கு இப்படி போயிட்டுருக்கு இது போய்ட்டு அவர் இருந்ததுனால எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து இந்த மூவியில் அதே மாதிரி என்னோடய இந்த மூவி நான் இன்னும் ஒரு என்னோட இங்கே இருக்கவங்க எல்லோரையும் நான் தேங்க் பண்ணுறேன் கடைசியாக நான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவரை பற்றி நான் கடைசியாக வரேன் ஆனால் இந்த மட்டும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நான் தேங்க் பண்ணிட்டேன் என்னோட அதை தாண்டி என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னோடய ரெண்டு தாத்தாக்கள் என்னோட பாட்டி ஆயா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்னோடய நன்றி என்னோடய அப்பா அம்மா முக்கியமாக இந்த மூவியில் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசராக இருப்பார் சங்கர் பாலாஜின்னு பேர் இருக்கும் அது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன் என்னால் வந்து ஷூட்டிங்லாம் போக முடியல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவருக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார் அவர் தொழிலதிபர் அவர் சரி நான் போகிறேன் இரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் ஃபுல்லாக ஷூட்டிங் போயிட்டு இந்த கேரளாவில் அவங்க சொன்னாங்க தெரியுமா இந்த ஊருண்டு பொருள்றது போது எல்லாத்துக்குமே அவர் தான் போனார் அப்புறம் அவரோட அப்பா அம்மா என்னோடய மாமனார் மாமியார் அவங்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் நான் அது அடுத்து வந்து இன்றைக்கி இந்த இப்போ இந்த நாங்கள் ஒரு படம் ரெடி பண்ணிட்டோம் இப்போ சொன்ன மாதிரி இந்த டீம் இருக்கறனால்தான் இன்றைக்கி அலங்கு நடந்திருக்கு இவங்க ஒரு இதில் ஒருத்தர் இல்லைனா கூட இன்றைக்கி இந்த படம் இன்றைக்கி இங்கே இருக்காது உங்கள் எதிர்க்க இருக்காது பட் இந்த படத்தை இப்போ உங்கள் கிட்டே கொண்டு வந்து சேர்க்குற ஒரு அச்சானையாக வந்து சக்திவேல் அண்ணன் அவர்கிட்ட நாங்கள் படம் காமிச்சு அவர் படம் பார்த்துட்டு அவர் பண்ணுறனோடனே எங்களுக்கு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி நம்ம படம் வந்து பண்ணுறேன்னு சொன்னோடனே சரி அப்போ நம்ம நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு ஏன்னா அவங்க தொடர்ந்து அவர் பண்ணுறாலே அவருக்கு அந்த ஒரு பேர் இருக்குது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஒரு மூவி பண்ணுதுன்னா அதுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் இருக்குது அது அந்தளவுக்கு அவர் பண்ணுறேன்னோடனே எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இன்னி வரைக்குமே வந்து பெரிய சப்போர்ட் அந்த படம் ஷூட்டிங்லேருந்தே அவருக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாமே ஸோ அண்ணா ரொம்ப நன்றிண்ணா நீங்கள் வந்து இது பண்ணுறது இப்போ என்னோடய இது இப்போ நான் என்ன மெயின் இது என்னென்னா இப்போ அந்த அலங்கு படம் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல படம் நல்ல நல்ல எடுத்துகிட்டு வந்திருக்க முக்கிய முக்கிய காரணம் வந்து டைரக்டர் சார் தான் ஏன்னா அவர் வந்து அன்றைக்கி கதை சொல்கிற சொல்கிறப்ப நாங்கள் கேட்டுட்டோம் அண்ணா என்கிட்ட சொன்னார் உங்களுக்கு சொன்னார்ல அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நான் வந்து கதை கேட்டேன் கதை கேட்டவுடனே நான் ரெண்டு விஷயம் தான் கேட்டேன் சார் நீங்கள் என்கிட்ட சொல்கிற கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதில் நீங்கள் வந்து நான் கமர்ஷியலாக நீங்கள் வந்து ஹீரோயின் வைங்க அது வைங்க அதெல்லாம் எதுவுமே எனக்கு எனக்கு வேணாம் ஆனால் நீங்கள் என்கிட்ட என்ன கதை சொன்னீங்களோ நீங்கள் இதை வந்து நீங்கள் திரையில் கொண்டு வரணும் சார் எனக்கு நீங்கள் அதை பண்ணிட்டா போதும் ஏன்னா என் மைண்டில் ஒரு கதை இருக்குது அதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நான் எனக்கு போதும் சார் அது நான் ஒரு நல்ல படம் கொடுத்துருவேன் நான் வந்து எங்கள் வீட்டில் பெருமை மாதிரி நான் ஒரு படத்தை கொடுத்துருப்பேன் எனக்கு எனக்கு அந்த சந்தோஷம் இருக்கு அதை பண்ணிவிடுங்கன்னு ஸோ நாங்கள் கேட்டதை வந்து டைரக்டர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட அதிக அதிகமாகவே பண்ணி கொடுத்துருக்காரு ரொம்ப நல்ல படமாக நினைச்சதை விட நல்லா வந்திருக்கு படம் அதே மாதிரி டைரக்டர் சார் நான் கேட்ட மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டீங்க நீங்கள் கேட்டதை நான் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன் நீங்கள் கேட்டதெல்லாம் இந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன் இன்னொரு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் எல்லோரையும் சொல்லிட்டாங்க ஸோ நான் திரும்ப அதுக்குள்ளே உங்களுக்கு சொல்ல இல்லை பட் இந்த அலங்கன்ற வார்த்தை இருக்கு இல்லையா இன்றைக்கி அந்த அலங்கன்ற வார்த்தை நிறைய பேருக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது பட் இன்றைக்கி அந்த வார்த்தை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக அலங்கு அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு அர்த்தம் தெரியுமோ தெரியாத ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் அது ரீச் ஆயிருக்குன்றதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் நான் டேரக்டர் கேட்டது வந்து நான் யோசிச்சுட்டே சரி அவர் தான் டேரக்டர் படம் பேர் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க நம்ம போய் சொல்லக்கூடாது ஏன்னா அவர் ஸ்கிரிப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்துருந்தார் ஐயோ இங்கிலீஷில் வைப்பாங்களா பேரை நம்ம என்ன சொல்றது நம்ம போய் நம்ம போய் இப்படி பண்ணுங்க அப்படி மாற்றி நம்ம கேட்கலாம் பட் அது அவங்களோட கதை தானே நம்ம அதில் பெரிய சேஞ்சஸ் பண்ணக்கூடாதுன்னு ஆனால் என்கிட்ட அவர் வந்து சொல்கிறார் மேம் நான் வந்து தமிழில் தான் வைப்பேன் இந்த படத்தை தமிழ் பேர் தான் நான் வைக்கணுன்னே எங்களுக்கு சம சந்தோஷம் சார் தமிழ் பேர் தான் சார் எங்களுக்கு வேணும் தமிழில் வைங்க இந்த அப்புறம் வந்து அலங்குன்ற வார்த்தையை வந்து தேடி இன்னைக்கு அது வச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கு அலங்குனா அது வந்து ஒரு போர் நாய் ராஜராஜ கா சோழன் காலத்தில் இருந்து ஒரு போர் போர் வார்டாக் அது ஸோ அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு இன்னைக்கு நாய் அப்படிங்கிறதுனாலே அலங்குன்ற ஒரு அர்த்தம் ஸோ அந்த நேம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ரீச் ஆயிருக்கு அந்த வார்த்தை இன்னைக்கு எல்லாரும் மனசுலயும் இருக்குன்றது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிளஸ் இந்த படம் மூலியமா அதே மாதிரி இது ஒரு இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ரொம்ப எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் ஒரு ப்ரொடக்ஷனாக இதில் வந்து இந்த சண்டையோ இந்த ஈகோ இது அதை அது எதுவுமே கிடையாது அப்படியே ஏதாவது ஒரு மனசாபம் வந்தால் கூட அன்னைக்கு நைட்டே இல்லை நம்மளுக்கு என்ன முக்கியம் நம்மளுக்கு வந்து படம் தானே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சரி ஆகிட்டு அடுத்த நாள் வந்து அந்த அளவுக்கு ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைச்சி ஃபர்ஸ்ட் படத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவான டீம் ஒரு ஒருத்தருமே பெர்ஃபார்ம் இப்போ காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருமே தனியாக ஸ்கோர் பண்ணுவாங்க நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குது படத்தில் அதே மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க எல்லாருமே சரி நம்ம படம் தான் ஜெயிக்கணும் அட் எண்ட் என்ன முக்கியம் இது தானே முக்கியம் வைத்தியம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய நான் எனக்கு வரோம் இந்த மாதிரி ஒரு டீம் கூட நான் ஃபஸ்ட்டு படத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன் அதுக்கப்புறமும் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து இவ்வளோ சப்போர்ட் இருக்கிறது வந்து கனவு மாதிரி இருக்குது எனக்கு நம்ம ஏதோ ஏதோ பண்ணுறோம் இந்த பிரச்சனை அதெல்லாம் கிடையாது ஸோ அதுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூ அலுங்கு டீம் அவங்க அவங்கள அவங்க அலுங்கு டீம் தான் ஸோ நான் வந்து அந்த டீமில் பார்ட் ஆஃப் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ இந்த படம் வந்து டுவெண்ட்டி செவன் டிசம்பர் வந்து ரிலீஸ் ஆகுது இது நீங்கள்லாம் கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும் போய் தேட்டரில் இந்த படம் பாருங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணால் தான் ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் வந்து இந்த படத்தில் ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ கண் அந்த ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக அடுத்து இப்போ இவங்க இப்போ ஸ்டேஜில் உட்காந்து எல்லாருமே வந்து இந்த மூவி நாங்கள் அடுத்து நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறோமோ இல்லை தனித்தனியாக ஒர்க் பண்ணுறோமோ பட் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பாக இருக்கும் நீங்கள் அவங்க நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் கண்டிப்பாக அது பண்ணுவாங்க ஸோ நீங்கள் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் உங்களோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு தேவை இந்த டுவெண்ட்டி செவன்த் அதான் திரும்ப திரும்ப நான் அதே சொல்கிறேன்னு நினைக்கிறேன் பட் இருபத்தேழாந்தேதி இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி நன்றி